ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shabika, Rithika.
Okay friends, இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் எங்கே கிளம்பிட்டோம்னா மலப்புழா டேமுக்கு தான் கிளம்பிட்டோம். பாலக்காடாங்க, பாலக்காடு.
அழகடா.
என்னக்கா இப்போதான் மைசூர் ட்ரிப்பு போயிட்டு வந்தீங்க, திரும்ப வேற எங்கேயோ கிளம்பிட்டீங்க அப்படின்னு நினைப்பீங்க. இது சும்மா ஒன் டே ட்ரிப்பு மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம மைசூர் போன இடத்துல எங்கேயுமே பார்த்தீங்கன்னா குளிக்க முடியல.
ம்.
குழந்தைங்க வந்து ஜாலியாக விளையாடுற மாதிரி இடம் எங்கேயுமே இல்லை. எல்லாமே ட்ராவல் பண்ணிட்டு நடந்து போயிட்டே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சா. சரி ஓகே, இன்னைக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த மலப்புழா டேம் போகலான்னு சொல்லிட்டு ஃபைனல் பண்ணி நாங்களும் கிளம்பிட்டோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு எழுத்தாளி நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தட்டுமா? வை என்னங்க நிறுத்துங்க. ஏங்க அந்த லாரி போனதுக்கு அப்புறம் தாங்க நம்ம போகணும்.
ஏய் சும்மா இரு.
இவரை வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சவே, ஆனால் டூர் போகிற டைமில் கூட படிப்பு பத்தாவது மட்டும் நீ 600க்கு 600 மார்க் எடுத்த 600 தானுங்க.
தெரியலையே.
அப்போ வச்சுக்கிறேன் இந்த விலாகை பார்த்து வச்சுக்கோ. 600. உங்களுக்கு ஸ்கூலில் எவ்வளோ பாப்பா மார்க்கு? அதுவே தெரியாதா? சரி, சிபிஎஸ்சியில் எவ்வளோ மார்க்கோ அவ்வளோ மார்க்கு. ட்ரிப்பு போயிட்டுருக்கோம், எதையும் என்ஜாய் பண்ணல. எங்க மலை மேலேயே ஒரு கோயில் இருக்குங்க.
அந்த மலை அந்த மலையை பாரு, சூப்பராக இருக்கும்.
நம்ம எல்லாம் குடும்பத்தோட ட்ரிப்பு போகிறோம், சரி ஒரு ஜாலியாக ஒரு வைப் பண்ணிட்டு போவோம் அப்படிலாம் இல்லை. ஸோ பாட்டுக்கு ஐயோ நான் ஹோம்ஒர்க் எழுதணும், சரி படிக்கிறது நல்ல விஷயம்தான். ஏங்க சோபே சோபே, நான் ஒரு படிப்பாளி, நான் ஒரு தூங்கு மூஞ்சி எங்க காணோம், தூங்கிட்டு இருக்குது.
ம்.
தூங்கிட்டு இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா எனக்கு பசிக்குது, அப்போ எனக்கு என்னென்னமோ பண்ணுதுப்பா, வண்டி நிறுத்துங்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போட்டு வண்டி நிறுத்த வச்சு ஒரு சாக்லேட் வாங்கி சாப்பிட்டு ரித்திகா வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். ஒரு 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா நம்ம போயிடலாம். நம்ம வீட்டிலேருந்து எத்தனை கிலோமீட்டருங்க வந்துச்சு?
ஒரு 50 கிலோமீட்டர்.
50 கிலோமீட்ரு. இப்போ இன்னும் 37 கிலோமீட்டர் வந்து நம்ம போகணும். அங்கே வேறு குளிக்க விட்றாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஆளுக்கு 2 செட்டு ட்ரெஸ்ஸை வேணால் எடுத்துக்கிட்டு போகிறோம்.
அதுக்குள்ளே டோல் வந்துருச்சு.
இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் இந்த சிப்ஸ் அல்வாலாம் வாங்கிட்டு வரலாங்க. சபரிமலைக்கு மாலை போட்டு போகிறவங்களாம் சிப்ஸ் அல்வா 4 நாள் வச்சு கொடுப்பாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப யாரோ கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா எப்படா கொண்டு வந்து பிரசாதம் கொடுப்பாங்கன்னு பார்த்துட்டு உட்காந்துட்டு வாங்க தானே அந்த தாயத்தை அதெல்லாம் எடுத்து கட்டிக்கிட்டு வேகமாக எடுத்து பொட்டெல்லாம் பூசிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். 2 மற்றும் 3 சக்கர வாகனங்கள் இடதுபுறம் ஓரமாக செல்லவும். என்ன சொல்லி எழுதிட்டு இருக்க?
சான்ஸ்கிரிட்.
எது என்ன ஹிந்தி மாதிரி இருக்கு சான்ஸ்கிருத்துங்கிற?
சான்ஸ்கிரிட் ஹிந்தி மாதிரி தான் இருக்கும். நான் உன்னை இங்கிலீஷ் தானே எழுத சொன்னேன்.
இந்த ஆட்டம் ஆடுதே, எப்படி எழுதிட்டு போவ?
பாதி எழுதிட்டேன் பாதி.
சரி எதுக்கு இப்படி அவசரமா எழுதுற? நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து கூட எழுதிக்கலாம்.
மேம் ஹாலிடே 10 நாள் கொடுத்தாங்க. அப்போ முடிக்காத இப்போ இருக்கும்.
ஏய் அப்ப என்கிட்ட முடிச்சிட்டேன்னு சொன்ன,
அப்போ சான்ஸ்கிரிட் மேம் கேட்க மாட்டேன்னு நினச்சி கேட்டாங்க.
கேட்க மாட்டேன்னு.
நான் கேட்டதுக்கு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டோமான்னுச்சுங்க பாப்பா.
அது எனக்கு சாஸ் என்ன பண்றதே தெரில. அப்புறம் என் ஃப்ரெண்டு கேட்டு இப்பதான் என்ன பண்றது தேடி கண்டுபிடிச்சு.
மிஸ் கேட்டா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு புள்ள ஒரு பிளான்ல இருந்திருக்குது இல்லையா?
ஆமாம்.
நீங்களும் எழுதிருக்கியாங்க இந்த மாதிரி ஹோம்ஒர்க்கு? ஆ
நான்லாம் கேட்டால் பாதி
மேம் கேட்டா வந்து மேம் நான் வெளியே போயிட்டேன் மேம், அவுட் ஆஃப் ஸ்டேஷன் சொல்லலாம்னு நினைச்சேன்.
ஆ
அப்புறமேட்டு மேம் திட்டி திட்டுனாங்க, என்ன பண்றது எல்லாம்.
நானும் இந்த மாதிரி லீவெல்லாம் விட்டா உட்காந்து பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து உட்காந்து எழுதிட்டு இருப்போங்க. நீ எழுதிருக்கியாங்க?
எல்லாம் பாதி எழுதுவோம், பாதி எழுதாம போவோம். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் தானே, பெருசாக ஹோம் ஒர்க்கே கொடுக்க மாட்டாங்க.
அங்க ஓ, நாங்களும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தோம். அங்கெல்லாம் சரியான ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. எழுதிட்டு போகலன்னா அன்னைக்கே உட்காந்து எழுத சொல்லுவாங்க. பொழுதுனிக்கும் எழுதுன்ட்டு விட்டுருவாங்க. நீ வேற ஒன்றும் பண்ண வேணாம், ஹோம்ஒர்க் ஃபர்ஸ்ட் எழுதுன்றுவாங்க. ஆத்தூர் கேர்ள்ஸ் ஸ்கூலில் நான் படித்தேன். ஆத்தூர் பாய்ஸ் ஸ்கூலில் எங்கள் வீட்டுக்காரர் படித்தார். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் ஒரு செவுரு தான்.
ஆமாம்,
அம்மா
என்னம்மா?
நாங்கள் 2 வருஷம் படித்தோம்.
நான் 10வது வரைக்கும் படித்தேன். 10 வருஷம் படித்தேன். என்னம்மா 10 வருஷம் இல்லை, 5 வருஷம்.
நல்லா ஹோம்ஒர்க்கே எழுத மாட்டேன்.
ஆமாம், இந்த பிள்ளை ஹோம்ஒர்க் எழுதாது, ஒன்றும் எழுதாது.
நான் ஸ்கூல்லேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுவேன்.
மார்க்கு நல்ல மார்க் எடுத்துருது. நம்ம மிரட்டவும் முடியல, திட்டவும் முடியல.
நான் ஸ்கூல்லையே எழுதி முடிச்சுட்டு வந்துடுவேன்.
அதான். ஏய் பார்த்து தரவதான் ரித்திகா, நீ ஆரம்பிச்சிட்டியா?
நான் கேரளா பேசுவேன்.
சொல்லு, கேரளா சொல்லு. எங்க பாப்பா மாறி பேசுது.
தெரியாது.
ஏங்க சோபி கேரளா மொழி பேசலான்ட்டு நான் வந்து கேரளா பேசும்.
இங்க பாருங்க. கரெக்டாக தான் இருக்கு, கிளம்பு.
அளவு எடுத்துட்டு ரெண்டு பேரும் சோபிக்கு அந்த பெருசு எடுத்துருச்சுன்ட்டு அளவு எடுத்து எங்க ரித்திகா வாங்குது.
Royal big marshmallow long.
வடை வேணுமாங்க?
வடை வடை ஒன்று, பஜ்ஜி, பழ பஜ்ஜி.
நான் வாழை பழம் பஜ்ஜி ஒண்ணு, வடை.
பழ பஜ்ஜி. ஆ
ஆனா க்ரீம் கம்மியா தான் இருக்கு.
கேரளா வந்தா பழ பஜ்ஜி வாங்கணும்னு சொல்லி எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, வாங்கியாச்சு.
தொட்டு பாரு, க்ரீம் கம்மியா தான் இருக்கு.
பழ பஜ்ஜி எங்க வீட்டுக்காரருக்கு, வடை பஜ்ஜி எனக்கு, அப்புறம் ஒரு டம்ளர் டீ.
ஏய், கம்மியா இருக்கு க்ரீம் கம்மியா தான் இருக்கு.
இவங்க எதையோ பச்சை கலர்ல வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா? சரி ஓகே. பாரு இவ்வளோ இவ்வளோ பெரிய மரம் இருக்கு. ஏ மைசூரோட இதுதாங்க பக்கத்து பக்கத்துல மரம் தெரியுது.
ஆமாம்.
நம்ம அதுல கூட நமக்கு தூரமா தெரிஞ்சது இல்ல.
ம்.
எல்லா இடத்துலயும் யானைகள் நடமாடும், சிங்கங்கள் நடமாடும் போட்டு வச்சிருக்காங்க. யானைகள் நடமாடும் பகுதின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலயே வீடு இருக்குது.
ஆமாம்.
ஒரே ஒரு தடவை எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுல எங்க வீட்டு பக்கத்துல யானை வந்துச்சு. யானை கூட்டம் ஞாபகம் இருக்காங்க. நம்ம இவங்க அந்த வனவாசி அவங்க மாடி மேல ஏறு யானையா எருமை மாடாங்க ஏதோ ஒண்ணு வந்துருச்சு.
எருமை தான் வந்துச்சு.
எருமை காட்டு எருமைங்க வந்துருச்சுன்ட்டு அப்ப கேள்விப்பட்டது.
காட்டெருமை. யானைலாம் நம்ம ஊருக்கு வரல, காட்டெருமை தான் வந்துச்சு.
யானை வரல, எருமைங்க, எருமை எருமை காட்டு எருமை
எறும்பு.
அதுக்கே தான் எல்லாம் அலறிட்டு ஊரே திரண்டுக்கிட்டு இருந்துச்சு.
பயந்துட்டு எல்லாம் ஏறி ஏறி. இங்க யானை தான் நினைக்கிறேன்.
யானை இல்லை, காட்டெருமை போய் அந்த சத்தியநகரில் ஒரு மாடும் கூட சேர்ந்து படுத்துக்குச்சுல,
அதுவும் நாங்க வளர்க்குற மாடோட சேர்ந்து படுத்துச்சு.
சேர்ந்து படுத்துக்குச்சு இதில் போய்.
ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணமா பழகி இருக்கும் இல்லைங்க. அதான் அந்தந்த இடத்துல இப்ப நம்ம நாய் போகாம இருக்குமாம்மா?
பாருங்க, நாயெல்லாம் போகுது.
அது என்னமோ தெரியல, ஒரே ஃபாரஸ்டா நாங்க போயிட்டு இருக்கோம், என்னன்னே தெரியல.
அவங்க சிங்கம் கடிச்சிருச்சு. அதான்
நிறைய பேர் எங்க அக்கா நீங்க வந்து குண்டாயிட்டீங்கக்கா, என்னக்கா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி என்ன கேட்டீங்க. நான் சொல்றேன் உங்களுக்கு சீக்கிரமா.
எங்க அம்மாக்கு என்ன பண்ணாங்கன்னு எங்க அம்மாக்கே தெரியாது.
என்ன நல்லா தின்னேன். ஆனா கொஞ்சம் ஒரு லைன் போட்டு இல்லைங்க, ஒரு சுத்து உடம்பு போட்டுருச்சு. லவ்வர்ஸ்குள்ள ரெண்டு பேருக்கும் சண்டை பயங்கரமா நடந்துட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் டேம்ல குளிக்கலாம், மீன் சாப்பாடுலாம் இருக்குன்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்துட்டு அந்தரத்துல தொங்கோட போறாங்க. எனக்கு செம்ம பயமா இருக்கு. ஆனா இவங்க
ஜிப்லைன் இருக்கு, அங்கே போக போகிறோம். ஆனால் இவங்களுக்கு இவங்க பார்க்கலையாட்ருக்கு வீடியோலாம். வீடியோ பார்க்கலையா?
எனக்கு பயமா தான் இருக்கு. அது 20 நிமிஷம் ஆகுமா நம்மளை கூட்டிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு? 20 நிமிஷத்துக்கு பட பட படான்னு இருக்கணும். சோபிக்குள்ள ஒரே ஜாலி தான். அங்க இதுலயே நம்ம எங்க மணாலிலேயே நாங்களாம் பயந்துட்டு இருந்தோம், இவங்களாம் அந்த ஹைட்லயே போனாங்க.
அப்பா உங்களோட பார்ட்னரோட கையை டைட்டா.
யாரு?
நான் அப்பா தான்.
நீ ஏன் கூட வா.
ஐயா நான் வரல. நான் கத்துனா நீங்களும் சேர்ந்து கத்துவீங்க. அப்பாவா இருந்தா அப்படி சொல்லுவாங்க.
நம்ம இந்த லைன் எல்லாம் கடந்து இதுல போகணும். எப்படி சோபி இருக்கு?
எக்ஸ்பீரியன்ஸ்.
ஹோம் ஒர்க் எழுதிட்டு அவரால் 20 நிமிஷம் ஆகுமா? பேக் எடுத்து வந்து வா. ஃப்ரெண்ட்ஸ் ரைடு ஏறியாச்சு. வானத்து மேல இருக்கும், போனுக்கான கீழே விழுந்தா என்னம்மா பண்றது?
1.5 லட்ச ரூபா கதை மோகையா.
அம்மா கொஞ்சம் பயமா இருக்கு இல்லம்மா?
ஆமா
கபுக்குன்னு உட்கார சொன்னாங்க, கையெடுக்க சொல்லிட்டாங்க. இதை என்னம்மா இப்படி ஆடுது? நல்லா இருக்கு. பின்னாடியே எங்க வீட்டுக்காரரும் ரித்திகாவும் வராங்க. ஏ ஜாலியா வராங்க. இப்ப எவ்வளவு ஹைட்ல இருக்கோன்னு உங்களுக்கு காமிக்கட்டுமா? ஸ்கின் குளோவா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இந்த கம்பத்து ஹைட்ல தொங்கிக்கிட்டு இருக்கோம். சுத்தி வியூ செம்மையா இருக்குல்ல, மலை அழகா இருக்கு.
ஆமா.
எந்த ஒயரையும் தொடக்கூடாதுன்னு சொன்னாங்கம்மா, தொட்டுறத சரியா?
இங்க தொட முடியாது, ஃபுல்லா ஒரு கூண்டுல மாட்டிச்சுக்கிறாங்க.
இந்த வியூ தான் ஆனா பயங்கரமா இருக்கு. ஆமா நல்லா இருக்கு, நல்லா பச்சை பசேர்னு நல்லா ஹைட்ல. இப்ப டேம் ஹைட்டுக்கு இருக்கு நம்மளும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலங்க பாருங்க, வீடெல்லாம் குட்டி குட்டியா தெரியுது, மரம் எல்லாம் சின்ன சின்னதா தெரியுது. பின்னாடி இவங்க என்ன பண்ணிட்டு வராங்க? நான் பேசிட்டு வராங்க, ஆனா கேக்குது. என்ன பேசுறாங்கன்னு தெரியல. எங்கம்மா காணோம் அவங்கள? எங்க இருக்காங்களா? அங்க இருக்காங்க, ஹாய் சொல்றாங்க பாருங்க. 50 மினிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிராவல் இல்லம்மா? நல்லா இருக்கு. நிறைய பேர் போறாங்க, குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே போறாங்க.
இங்க பாருங்க, என் ஃபேஸ் க்ளோவா இருக்கு.
இந்த எண்ட்ல ஸ்டார்ட் பண்ணது இந்த எண்ட்ல வந்து அப்படியே you turn போட்டு திரும்பி போக போறோம். இங்க இறங்க தேவையில்லன்னு நினைக்கிறேம்மா, அப்படியே you turn மட்டும் போட்டு போவோம்.
ஆமா
நாங்க இந்த வழியா வரப்பதான் இதை பார்த்துட்டு வந்தோம். இங்க வந்து தான் எனக்கே தெரியும் இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இங்க இருக்கு அப்படின்ட்டு. ஹாய், அவ்வளோதான், நம்ம யூட்டன் போட்டாச்சு. யூட்டன் போடுறப்ப தான் அப்பாவை நம்ம வந்து மீட் பண்ணுறோம்ல. திரும்ப வந்த வழியே திரும்ப அந்த கடைசிக்கு நம்ம வந்து போகணும்.
கால் கால்
ரித்திகா பயந்துக்குது.
கால் கால்.
இல்லை இல்லை, அவங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க. குதி குதி குடி.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணாம்.
ஏன் ஒயிட் இருக்கு, வாங்கிக்கோ.
எனக்கு ஒன்று கொடுத்தா ஐஸ்கிரீம். அப்பா எது நல்லா
ஒயிட் இருக்கு. ஜிப் லைன்ல இருந்து இறங்கியாச்சு. எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு.
அது நான் சோபி சொல்லிட்டு வந்தேன்.
ஆ
சோபி அப்படியே வந்துட்டு இருந்தாலும் கை கால் மட்டும் தான் உடைய, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹைட்டு ஹைட் அவ்வளோ ஹைட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். சோபி அம்மா கம்முன்னு இருக்கும். கொஞ்சம் பயம் ஜாஸ்தி எனக்கு. அந்த அளவுக்குலாம் நான் ஒன்றும் தைரியமான பிள்ளை இல்லை. ஆனால் சோபிக்கு செம்ம போல்டு இருக்கு. இங்கே இந்த பிள்ளைக்குலாம் போல்டுலேயே பிறந்திருக்கும் போல. சரி போயிடலாமா? இல்லை படி மாதிரி ஏறுறாங்க. நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்? டேம்.
டேம் மேலே.
அப்பா கால் வலிக்குதுங்க பாருங்க, வலி நெட்டு குத்தலாம் இருக்குது. அந்த வருஷம் போன வருஷம் ஃபுல்லாக நடந்துக்கிட்டே இருக்கோங்க நம்ம.
ஆமாம்,
இவங்களாம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டாங்க. எனக்கு மட்டும் ஐஸ்கிரீம் சேராது, தொண்டையில் கீச் கீச்.
இல்லை நம்ம வீட்டு பக்கத்துலேயே இந்த மாதிரி பிளேஸ் இருக்குது, இது தெரியாமல் நம்ம எங்கெங்கேயும் சுற்றிட்டு இருக்கிறோம்.
மைசூர் போயிட்டு வரோம். ஐயோம்மா என்ன மூச்சு வாங்குது.
இனிமேல் நம்ம வீட்டு யார் வேணாலும் இங்கே கூப்பிட்டு போயிடலாம்.
பீஸா மட்டும் போகக்கூடாது, பீஸா போகவே கூடாது. எவ்வளோ தண்ணி
உளுந்தா சல்லுன்னு கீழே தான் போக மாட்டேங்குது.
இங்க பாருங்க, எவ்வளோ தண்ணி. ஆ
இது காரமா இருக்குமா? மோர் மாதிரியா?
மோரில் இஞ்சி பூண்டு காந்தாரி மிளகு சேர்த்து.
காந்தாரா.
காந்தாரி மிளகு சின்ன சின்ன மிளகு இருக்குல்ல,
ஆ ஆ. இந்த சைடு குளிக்க விடுறாங்களா? நான் உள்ள
குளிக்கிற ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சு நிற்கும்.
ஹலோ இல்லையா?
சீட்டு கொஞ்சம் சால்ட் கொஞ்சம் போட்டோம்னா நல்லா இருக்கும்.
ஆ லைட்டா கிலோமீட்டர் போக சொல்லியிருந்தாங்க. இந்த சைடு ஏதோ குளிக்கிற மாதிரி இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இருக்கோம். பயங்கரமா இருக்கு தண்ணி. ஏங்க
ஏரி வர அந்த பக்கம் ஏரி முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு, இந்த பக்கம் வந்தால் இந்த பக்கம் புதுசாக ஒரு புது ஏரியா இருக்கிற மாதிரி. இந்த சைடு அவ்வளோ பெருசாக இருக்கு பாரு.
ஆமா பயங்கரமா இருக்கு.
இங்க கொக்கு போகுது. பச்சை பச்சை
ரோடு சின்ன ரோடு தான். இன்னும் ஒரு வண்டி வந்து ஒரு வண்டி நின்னாதான் அடுத்தது போக முடியும். அப்படியே மலை இங்க பாருங்க. ஐயோ அம்மா, இவங்கெல்லாம் மலையில தான் வாழுவாங்களாட்டு பார்த்தா. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியா ஒரு தண்ணி இருக்கிற இடத்துல வந்து உக்காந்தாச்சு.
எல்லாரும் நினைச்சிட்டு வந்து உட்காந்து
இங்க ஒரு பிள்ளை கால் நனைக்க போகலாம் கை நனைக்க போகலான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அப்பாவை. இங்க தண்ணியில குளிக்க அளவு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏங்க
ஆமாம்.
குளிக்க பேர் குளிச்சுட்டாங்க. அப்படி அங்க 3 பேர் குளிச்சுட்டாங்க.
யாரு ஏமா அவங்க இந்த முன்னாடி இருக்கிற அழுக்கு தண்ணியில குளிச்சிருப்பாங்க. அது இல்லாம செடி இருக்குங்க ஃபுல்லா, தெரியுதாங்க உனக்கு?
அப்படியே இப்படி போய் அப்படியே அப்படி போயிருவாங்க. அப்பா
இப்படி போய் அப்படி போகும்.
எப்படி போகிறோம்?
அப்படி போயிடுவாங்க.
ஓ, நீச்சலே தெரியாது, நீ அதுல இப்படி போவ இப்படி போடு.
ஆ பாப்பா எங்கம்மா தட்டில இப்படி மேலே மேலாக்கு போடு.
ஏய் தூக்கி போடக்கூடாது பிள்ளை, இப்படி போடு, மேலாம போடு. எல்லாரும் கல்லை தூக்கி போட்டு ஸ்டெப்பு ஸ்டெப்பு. நான்லாம் 6 ஸ்டெப்பு போட்டேன்.
எவ்வளோ போடு.
எங்க என்ன சோபி பண்ற? கல்லு தேடிட்டு இருக்கியா?
அதான்
தேடி
ஒரு கல் எடுத்து கொடுமா.
இந்தா இந்தா இந்தா
ஆ இதில் போடு போவோம். அம்மாட்ட கொடுமா, அம்மாட்ட கொடுமா.
நானா இதுல போட்டா ரெடியா?
ஆ ஆ
இந்தா ஷபி.
ஏ வெயிட் கல்லு போடக்கூடாது. இதுல போடுறேன்.
வெயிட்டுகளை போட்டால் வேகமாக போடணும்.
ரெடியா?
ஆ
வெயிட் பண்ணு, நான் உனக்கு இன்னொன்னு எடுத்து தரேன்.
ஆ அப்படி போச்சு பார்த்தியா?
3 போச்சு. சோபி வேற இப்ப நான் பண்ணணும்னு நின்றுட்டு இருக்குது.
சபி கீழே குனிஞ்சு போட போவோம்.
இங்க பாரு, கீழே குனியணும், தண்ணிக்குள்ள போடக்கூடாது, மேல் பக்கமா போடணும் கல்ல.
அப்படி போடு. ஆ அப்படி போடு போவோம்.
போடு. முடிக்கலையே என்ன?
ஒரு கல் கொடுமா, ஒரு கல் கொடுமா.
தண்ணிக்கு வந்தோம்னா கால்லாம் பெடிக்யூர் பண்ணணும். காலுக்கு ஆ வாங்கி போடு.
இந்தா இந்தா இந்தா.
சோபி தூக்கி தண்ணிக்குள்ள சொத்து.
குனிஞ்சு கீழே ரத்திகா ஒரு தூரம் தூரம் தூரம். ஆ குனிஞ்சு போடுமா.
சூப்பர் சோபி.
போயிடுச்சா? போகலையா? ஆ குனிஞ்சு போடா.
பாப்பா இது ஓகே தானப்பா?
ஆ போச்சா?
அப்பா இதுதான் ஓகே தானப்பா?
ஆ ஆ இந்த கல்லில் போடு, அதில் போடு.
இந்த வேலை போடு.
சூப்பராக போகும். ஆ வேகமாக போடு.
நான் போடுறேன்.
அப்படி இல்லை, இன்னும் குனிஞ்சு போடணும். பாப்பா அவங்க மேலே அடிச்சிடாதா.
ரெண்டு வாய். இன்னும் ஒரு தட்டு நடத்தாதியா?
எல்லாம் சின்ன வயசுல இப்படிதான் விளையாண்டு உட்காந்துட்டு இருப்போம். சோபி வேற இங்கே சொத்து சொத்துன்னு உள்ள போட்டுட்டு இருக்கு.
இங்கே போடு, போடு போடு நோடு
ஆ போடு.
போடுக்கலாம்.
ஆ எடு. 2 இடத்துல போயிருக்கு. ஆ போடு. 3.
மூணு பேச்சா?
ஆ ஆ கல் போட்டுக்கிட்டே இருக்காங்க. குளத்தை நப்பா வரமாட்டாங்க போல. போலாம் வாங்க. வரமாட்டாங்க போல. இந்த அளவு ரெஸ்ட் வருது.
மா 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 போயிட்டு ரெஸ்ட் மட்டும் திரும்ப இங்க வர
ஆ இல்லை அவ்வளோதான், கிளம்பலாம். இது என்ன வேறுன்னு கேளு.
நல்லா தான் இருக்கும்.
நம்மளும் இனிமேல் காங்கிரஸ் வெட்டி வேறா?
வெட்டி வரும்ல. ஆமாம்
ஓ சரி. ஆ நல்லா இருக்கு இல்லைங்க அதே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நம்ம 5 ஸ்டார்னு போனோம் வச்சுக்கோங்களேன், அவங்க இங்கே தான் ட்ரிங்காக கொடுப்பாங்க.
ஆமாம், இதுவும் தாஜ் ஹோட்டல் தான்.
தாஜ் ஹோட்டல் அந்த மாதிரி
எப்போம்மா போன நீ தாஜ் ஹோட்டலுக்கு?
அதான் தெரில,
சொல்கிறேன்.
எல்லாமே தெரிஞ்ச மாதிரியே சொல்றாங்க, எப்படின்னே தெரியல. நம்ம வந்து ஆர்டர் பண்ணது பெரிய மீன். அதுக்கப்புறம் சோபிகா வந்து பரோட்டா, நீ வந்து கப்பக்கிழங்கா,
கேளுங்க.
நான் வந்து மீல்ஸ் வாங்கிட்டேன். அந்த இலையில இருக்கிற மாதிரி இல்லைனாலும் அந்த மாதிரி மேட்ச் பண்ணியிருக்காங்க.
ம்
ரைஸு தான் என்னை ரொம்ப கவர்ந்துருச்சு. நான் சாப்பிட்ருக்கேன். நானும் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப ரேஷன் அரிசிலாம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் நம்ம ஊர் ரைஸ்
ஏ ஜாஸ்தி ஃபுல்லாக நுழையாது, வேகாத மாதிரி இருக்கு. பொழு பொழு பொண்ணு பொன்னி அரிசி மாதிரி வந்துருச்சு பாருங்க, வெந்துடும்.
ஆமாம், நல்லா கொல கொலன்னு வந்திருக்கு. இங்க பாருங்க,
இது நிறைய பேர் இந்த அரிசி தான் நான் கோயம்புத்தூர்லேயே வாங்குறாங்க.
நல்லா இருக்கா? ம்
ம்
இதுக்கு இந்த குழம்பாங்க, இந்த மசாலாவாம்.
ம்.
சூப்பராக இருக்குமா.
நான் கிழங்கே சாப்பிட வந்துட்டு
நல்லதெல்லாம் தின்றாத.
மீன் தான்.
என்ன போட்டு வச்சிருக்காங்க மேலே?
தெரியல.
மீனெல்லாம் காணோம். இந்த இங்க இருக்கு.
ஆ.
சாப்பிட்டு கடைசி மீன் சாப்பிடலாம். இப்போ சாப்பிடலாம். இங்கே இதை எடுத்து கீழே வச்சிருக்கேன்.
கடைசியா மீன் சாப்பிடலாம்.
இந்த.